பல கேண்டிடேட்ஸ் இருக்குது. அப்போ இந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி நாளைக்கு அவர்களுக்கு திரும்ப கொடுக்காம இருந்தாங்கன்னா அதில் அவர்களுக்கான வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகம். இது தமிழ்நாடு முழுக்க இருக்குது. திரு பொன்முடி அவர்களோட தொகுதியை பொறுத்தவரைக்கும் அவர் வந்து கீழே இந்த விமர்சனம் வந்துருச்சு. ஏன்னா அவருடைய மகனையும் கொண்டு வந்துட்டார் இப்போ, சரிங்களா? அப்போ அந்த இடத்துல ஒரு சிக்கல் வருது. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ரெண்டாவது ஆள் வந்து நமக்கு இங்கே ஸ்பேஸ் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு நான் எம்எல்ஏ ஆகணும்னு நினைக்கிறேன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் சாத்தியம் இல்லை, அது பொன்முடி அவர்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு வேற வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு செஞ்சி ராமச்சந்திரன் இருந்த போது இவரால் எமர்ஜ் ஆக முடிஞ்சது. ஆனால் இவர் இருக்கும்போது இன்னொருத்தர் வர முடியல. உங்களுக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் திமுக இன்னொருத்தரை காட்டுங்க, நீங்கள் பெரியசாமியை காட்டணும் அல்லது அவர் மகன் ஐபிஎஸ்ஸை காட்டணும். உங்களுக்கு புரியுங்களா? நீங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் இன்னொரு திமுக காரரை காட்டுங்க. இப்போ வீரபாண்டி ஆறுமுகம் சேலத்தில் இருக்கும்போது இப்படி தான் பண்ணார். அவர் அவருடைய மகன், வேற யாரும் கிடையாது. அப்போ இன்னொருத்தர் வளர வளர மாட்டார். இப்போ இப்போ ராஜேந்திரனோ இப்போ இவர் செல்வ கணபதியோ அப்போ ஒன்றுமே செய்ய முடியாமல் இருந்துச்சு. அவருடைய காலத்துக்கு பிறகு எந்திரிச்சு வராங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் எந்திரிச்சுன்னு வேற யாரையும் வளர விட மாட்டாங்க. நேரு இந்த மாதிரி பல சமயத்தில் மல்லு கட்டி நின்னார். அப்போ வந்து திருச்சி செல்வராஜ் ஒரு கட்டத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட வந்து ஓடிட்டு இருக்கு. இதை மாதிரி அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அது முரணாக வந்து நின்று அவங்களுக்கு மைனஸாக மாட்டும்.